எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So இந்த வீடியோவில் நம்ம லைவ் அப்டேட்டில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி பணப்படுத்தி எடுத்தது யார் அப்படிங்கிறதை பற்றி ஒரு தகவல் வந்திருக்கு. ஸோ அது நம்ம கடைசி பார்க்க போகிறோம் வீடியோ எண்டில் தான். ஏன்னா அப்போ தான் ஃபுல்லாக பார்ப்பீங்க. ஸோ கண்டிப்பாக பாருங்கள். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ லைவ் அப்டேட்டில் நடக்கிற விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் ப்ரொமோவில் பார்த்துருப்பீங்கல்ல, மாயா, அர்ச்சனா, பூர்ணிமா மூன்று பேரும் பேசிகிட்டு இருக்க பூர்ணிமா தூங்கிட்டாங்க, அட போங்கடா அப்படின்ற மாதிரி மாயாவும் அர்ச்சனாவும் பேசிகிட்டு இருக்கும் பொழுது மாயா வந்து அவங்க ஃபேக்லாம் கிடையாது, அவங்களுடைய உணர்வுகள் எல்லாமே ஒன்று தான், பட் டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் தான் அவங்களுக்குள்ளே இருக்குது அப்படிங்கிறது என்னுடைய பார்வை அப்படின்றாங்க. அதுக்கு வந்து நம்ம அர்ச்சனா சொல்கிறாங்க, ஏங்க என்கிட்ட தினேஷ் ப்ரோவை பற்றி ஒரு மணி நேரம் பின்னாடி பேக் பைட் பண்ணாங்க, அதெல்லாம் நான் வந்து யார்கிட்டையும் சொல்லாத அப்படின்ற மாதிரி மைண்டில் வந்து சொல்லிட்டாங்க. ஸோ நான் யார்கிட்டையும் அவங்கள மதித்து சொல்லாமல் இருந்தேன், ஆனால் அவங்க வந்து என்னுடைய இதை வந்து ஃபேக்குன்னு சொல்லிட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து புலம்பிட்டு இருக்காங்க. ஏங்க உங்களை ஃபேக்குன்னு சொல்கிறது அவங்களுடைய புரிதலுங்க, அவங்களுக்குள்ள ஒரு ஒப்பீனியன் தான் அது. அதுக்காக உங்களை அவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது, சும்மா தான் அவங்க கூட பழகுறேன் அப்படின்ற அந்த ஒரு இன்டென்ஷனில் விசித்ரா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து குட் மம்மி, ஃபேக் மம்மி கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து கேன்வாஸ் பண்ணுறாங்க நம்ம மாயா. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் விச்சுமாவுடைய பாசம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு மாறிட்டே இருக்குங்க. அதாவது ஒரு கரெக்டாக இருக்காது. இப்போ மாயா திடீர்னு பிடிக்கும், அடுத்த வாரம் வந்து மாயா வந்து கொஞ்சம் மாற்று கருத்து இருக்கும், திடீர்னு வந்து கொஞ்சுவாங்க, திடீர்னு வந்து திட்டுவாங்க. இப்படியே இருக்கிறப்ப நமக்கும் வந்து கொஞ்சம் கன்ஃபியூஸ் இருக்கும். ஸோ நமக்கே அப்படி இருக்கும்போது அர்ச்சனா உள்ளே இருக்கிறவங்களுக்கு எவ்வளோ பெரிய கன்ஃபியூஷன் இருக்கும் அப்படிங்கிறது தெரியும். ஸோ அவங்க சொன்னது அதுதான், தினேஷை பற்றி முழுக்க முழுக்க நான் வந்து பேசியிருந்தேன், ஆனாலும் அவங்கள பற்றி ஒன்றுமே சொல்லலை நான். ஏன்னா எனக்கும் நிறைய சான்ஸ் கிடச்சிது தினேஷ் ப்ரோட்ட பேசுகிறதுக்கு, பட் ஆனால் நான் சொல்லவே இல்லை. அவங்களோட வந்து அந்த வார்த்தைக்காக தான் நான் வந்து சொல்லாமல் இருந்தேன். அது மட்டும் இல்லாமல் நான் அவங்கள எவ்வளோ தூரம் மோட்டிவேட் பண்ணியிருப்பேன் தெரியுமா, அவ்வளோ தூரம் அவங்கள நான் மோட்டிவேட் பண்ணியிருப்பேன். அவங்கக்கிட்ட வந்து எங்கள் ஃபேமிலியே வந்து என்கிட்ட சொன்னாங்க, நீங்களும் அவங்களும் சேர்ந்து தான் நல்லா விஷயங்கள் நிறைய சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்ற மாதிரி. அப்படி இருந்தும் என்னை வந்து நீங்கள் ஃபேக்குன்னு சொன்னீங்கன்னா எப்படி அப்படின்ற மாதிரி. ஆக்சுவலாக அர்ச்சனா வந்து டோட்டலி மிஸ் அண்டர்ஸ்டுட். அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, நீ இப்படி வச்சிருக்க, இதுக்காக தான் சில விஷயங்கள் பண்ணுறியோ அப்படிங்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொல்ல வந்தது. நீ வந்து அழுகிறது ஃபேக் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லலை. அதாவது நீ அழு அழுதுட்ட அந்த சுச்சுவேஷனுக்கு, ஆனால் அது கூட இப்போ ஏன் வரமாட்டேங்குது, அதை அதை நீ மாற்றிக்கிட்டே அப்படின்ற மாதிரி சொல்கிற. அப்போ மாயா சொல்கிறாங்க, ஆமாம் அதுதான் நானும் சொன்னேன்ல, முதல் வந்தப்போ நீங்கள் இருந்தது வேறு, இப்போ இருக்கப்போ வேறு மாதிரி இருக்கீங்க. ஸோ அதுதான் நான் வந்து உங்களுக்கு கொடுத்தேன், அதுதான் எல்லாருமே அக்ரி கொடுத்தாங்களே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாங்க அதுதாங்க நான் இப்போ பண்ணுறேன், இப்போ நான் எந்த என் மூஞ்சில் காரியே துப்புனா கூட அதை தொடச்சி போட்டு நான் உட்காந்துருவேன் அப்படின்ற மாதிரி ஓப்பனாக சொல்லிட்டாங்க. நான் இப்போ சண்டைக்கு போகிறேன் நான் விரும்பலை, நான் இப்போ வந்து அப்படி தான் இருக்கேன், கடைசி ஒரு வாரம் முடிஞ்சு போச்சு. ஸோ இன்னும் வந்து இந்த பெட்டி யாராவது எடுத்துகிட்டு போயிருங்க, தயவு செஞ்சு எடுத்துகிட்டு போயிட்டீங்கன்னா அடுத்து நிம்மதியாக இருக்கும், ஒரு வாரம் நான் ஃபன் பண்ண போகிறேன், யார்கிட்டையும் சண்டை போடுற மைண்ட் செட்டில் இல்லை அப்படின்ற மாதிரி அர்ச்சனா இப்பயும் அதான் சொல்கிறாங்க. சரி, அவங்க வந்து he she is done actually, அவங்க டைட்டில் வின் பண்ணுறோம்னு நினச்சிட்டாங்க மைண்டில். ஸோ இனிமேல் நான் வந்து எதுவும் நான் பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கேட்டதுக்கு சொல்கிறாங்க, அது மாதிரி தினேஷ் என்ன ட்ரிகர் பண்ணார், அப்போ கூட நான் பேசினேன், என்ன ப்ரோ ஒரு வாரத்தை டைட்டில் முடிய போது நீங்கள் சொல்லுங்கள் ப்ரோ அப்படின்லாம் சொன்னாங்கன்றாங்க. ஆனால் அப்படி சொல்லவே இல்லை. தினேஷ் வந்து அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுக்கு ஒன்று அர்ச்சனா என்ன சொன்னாங்கன்னா, எப்போ பார்த்துக்கலான்றீங்க, டைமே ஆகுச்சுல உங்களுக்கு, இன்னும் முடிய போகுது ஒரு வாரத்தில் ஷோ அப்படின்னு, நான் கண்டிப்பாக சொல்கிறேன் அப்படிம்பாங்க.
ஆனால் இவங்ககிட்ட எப்படி சொன்னாங்கன்னா, ஒரு வாரத்தில் ஷோ முடிய போகுது, நீங்கள் என்னன்னு இப்போ சொல்லுங்க அப்படின்ற மாதிரி தினேஷ் கிட்ட சண்டை போட்ட மாதிரி அர்ச்சனா சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி சில பொய்களும் வந்து நடுவில் பேசும்பொழுது நமக்கு வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது. ஏன் உண்மையாக சொல்லிட வேண்டியது, ஆமாம் நான் தினேஷ் ப்ரோட்ட பேசினேன், அவர் வந்து சொன்னார், அப்போ நான் அமைதியாயிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அங்கே நான் கேட்டேன் அவர்கிட்ட, அவர் திருப்பி திருப்பி நான் கேட்டு பார்த்தேன் சொல்லவே இல்லை அப்படின்றாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள். அப்போ வந்து விஷ்ணு கிட்ட சொல்கிறது, இந்த மாதிரி நான் கேம் ஆடலன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு உண்மையாக தானே சொன்னார். She is talking to your face, அவ்வளோதான். நீ இந்த மூணு வாரம் நாலு வாரம் அர்ச்சனா வந்து கேம் விளையாடல அப்படிங்கிறது நிதர்சன உண்மை. அது எல்லாத்துக்கும் தெரியும். அர்ச்சனாவுடைய சப்போர்ட்டர்ஸாக இருக்க எல்லாத்துக்குமே தெரியுமே. அவங்க சும்மா தான் இருக்காங்க இந்த வீட்டில் நாலு வாரமா அப்படிங்கிறது தான். ஏற்கனவே முதல் ரெண்டு மூணு வாரம் இருக்குது, அவங்க இம்பாக்ட் வந்து வேறு லெவலில் இருந்துச்சு. அது எல்லாத்தையுமே இந்த மூணு வாரம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சும்மா தான் இருக்காங்க அப்படிங்கிறது. அதில் என்ன பிரச்சனை? அது உண்மையாக சொன்னால் அவங்களுக்கு வலிக்குது, உடனே ரியாக்ட் பண்ணுறீங்க, அவங்க வந்து ட்ரிகர் பண்ணுறாங்க அப்படி இப்படின்றீங்க. அதுக்கு உடனே சரி ஓகே இதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க. பட் மாயா சொல்கிற பாயிண்ட் வந்து அவங்க ஃபேக் கிடையாது, இது என்னுடைய ஒப்பீனியன், நீங்கள் அவங்ககிட்ட பழகுனது நீ எப்படி வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி. அப்போ இந்த சைடு கட் பண்ணால் விசித்ரா, ஐயோ நான் ஃபேக்கு ஃபேக்கு நீங்கள் சொல்கிறீங்க, ஆனால் அப்படி கிடையாதுங்க. உடனே விஷ்ணு தினேஷ் நீங்கள் அப்படி சொல்லாதீங்க, ஃபேக்குன்னு நாங்கள் சொல்லலை, உங்களுக்கு கேம் ஆட தெரியாது நீங்கள் உருட்டுறீங்கல்ல அது சொல்லாதீங்க, உங்களுக்கு கேம் ஆட தெரியும் அப்படின்ற மாதிரி விஷ்ணு வந்து சொல்லிட்டு இருக்கான். அடுத்து பணப்பெட்டி எடுத்தது யார்? எல்லாம் ஆர்வமாக இதுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ அதுக்கு வந்து ரெண்டு அப்டேட் கிடச்சிருங்க. ஒன்று விசித்ரா பதிமூணு லட்ச ரூபா, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா பூர்ணிமா பதினாறு லட்ச ரூபா. சரியா? அடுத்து அர்ச்சனா கூட ஒரு இது இருக்குது, பன்னெண்டரை லட்ச ரூபா. ஸோ இது வரைக்கும் ஆனால் ஒருத்தவங்க எடுத்துட்டாங்க அப்படிங்கிறது கன்ஃபார்ம் நியூஸ். யாருங்கிறது இது வரைக்கும் தெரியல. அது வந்தால் நான் கண்டிப்பாக சொல்கிறேன். மீண்டும் சந்திப்போம். Good bye.